அப்பாடா, ஒரு வழியா கல்யாண புடவை எடுத்து முடிச்சாச்சு. நாம நினைச்சபடியே புடவை அமைஞ்சு போச்சு. இல்ல தனுஷ்?
ஆமாமா, புடவையும் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுது. ஆனாமா நேத்து இந்த முனியக்கா குரூப் எல்லாம் வந்ததுக்கு ஏதாவது குறை சொல்லுவாங்களோ, பிரச்சனை பண்ணுவாங்களோ, அது சரியில்லை இது சரியில்லை, அது சொத்த இது சொத்த, கலர் சரியில்லை டிசைன் சரியில்லை அப்படின்னுட்டு சொல்லுவாங்களோன்னு பார்த்தேன். ஆனா அவங்க நம்ம புடவை எடுக்கும் போது கிட்டே இல்லையே, ஏமா?
ஏன்னா எப்படி இருப்பாங்க தனுஷ்? நேத்து நான் கொடுத்த அடி அப்படி.
என்னம்மா சொல்ற? கொடுத்த அடி அப்படியா? புரியலையேம்மா.
அதான் தனுஷ், நேத்து அவங்க கடவுள்ல வரும்போதே அவங்களுக்கு நல்லா ரோஷம் வரட்டுனிட்டு நாக்க புடுங்குற மாதிரி ஜாட மாதிரியே நாலு கேள்வி கேட்டு விட்டுட்டேன். அதுல அவங்களுக்கு உண்மையாலுமே ரோஷம் வந்து போய் நம்ம கிட்டயே வரல. அவங்களால எந்த பிரச்சனையும் வரல. அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது.
என்னம்மா நீங்க, நாம கூட்டு தானே அவங்க எல்லாம் வந்தாங்க, வந்தவங்க கிட்ட அப்படியம்மா நடந்துக்குவீங்க?
நீ சும்மா இரு தனுஷ். அவங்க கிட்ட எல்லாம் அப்படிதான் நடந்துக்கணும், இல்லைன்னா தலைக்கு மேல ஏறி உக்காந்துக்குவாங்க.
ஏ அத்தை, அவங்களாம் உங்க தலைக்கு மேல ஏறி உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன பேனா பார்க்க போறாங்க? இருந்தாலும் நேத்து நீங்க நடந்துக்கிற முறை ரொம்ப தப்பு அத்தை. எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னுட்டு தான் அவங்க அமைதியா விலகி போனாங்க. அவங்கள வர வச்சது நாம. ஆனா இப்படி அசிங்கப்படுத்துற எப்படி அத்தை?
பாத்தியா தனுஷ், உன் பொண்டாட்டி பேசுற பேச்ச என் தலை மேல ஏறி உட்காந்துட்டு பேனா பார்த்தாங்கன்றா. அந்த அளவுக்கு திமிரு ஏறி போச்சுல்ல. அவங்கள அசிங்கப்படுத்தி அனுப்புனதுதான் இவளுக்கு பெரிய குத்தமாயி போச்சாம். அதே அவங்க வீட்டுக்கு பத்திரிக்கை எடுத்துட்டு போயிட்டு நாம எவ்வளவு அசிங்கப்பட்டோம்னு இங்க புலம்பிக்கிட்டு இருந்தோம். அப்ப ஒரு வார்த்தை பேசினாளா இவ?
ரீட்டா, என்ன வர வர பேச்செல்லாம் அதிகமாயிட்டே போகுது. இவங்க என் அம்மா, உனக்கு மாமியாரு. என்ன உன் குரூப்பெல்லாம் உங்க மாமியாருங்களே மரியாதை இல்லாம பேசுறாங்க நடந்துக்கிறாங்களே, அந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கலான்ட்டு ஆசை வந்துடுச்சா என்ன?
ஐயோ இல்ல தனுஷ், நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க.
நீ ஒன்னும் சொல்ல வேணாம் ரீட்டா, எல்லாம் எனக்கு தெரியும். இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ அடக்கி வாசிச்சுதான் ஆகணும். நானும் அம்மாவும் தானே பேசிட்டு இருக்கிறோம், நீ அமைதியா இரு. மா, நமக்கு கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்குதுமா. பத்திரிக்கை பாதி தான் வச்சிருக்கிறோம், கல்யாண புடவை மட்டும்தான் எடுத்திருக்கிறோம். இன்னும் எவ்வளவு வேலை இருக்குது, அத பத்தி பேசுமா. எப்ப பாரு அவங்கள பத்தி பேசிக்கிட்டு, அவங்களாம் ஒரு டம்மி பீசுங்கம்மா. அவங்களாம் வாயால தான் பேசுவாங்க, வேற ஒன்னும் பண்ண மாட்டாங்க. அந்த கதையை விட்டு தள்ளுமா நீ.
சரியா சொன்ன தனுஷ். அதுங்க கதை நமக்கு ஏன் தனுஷ், நேத்து மாப்பிள்ளை வீட்ல இருந்து மாப்பிள்ளை, உங்க அப்பா, உங்க அம்மா 3 பேர் மட்டும் வந்து இருந்தாங்கல்ல? நாம எடுத்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்க, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க, நம்ம கூட வந்து ஹோட்டல்லயும் சாப்பிட்டாங்க. ஆனா அவங்க முகத்துல ஒரு கலையே இல்ல பாத்தியா?
நானும் கவனிச்சம்மா. மாப்பிள்ளை கிட்ட கூட கேட்டேன், என்ன முன்னெல்லாம் வந்தா நல்லா கலகலன்னு பேசுவீங்க சிரிப்பீங்க, இப்ப அமைதியா ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க கம்பெனி வேலை கல்யாண வேலை எல்லாம் அதிகமா இருக்குதாம்மா, அதெல்லாம் அலைச்சல் அதிகமா, தூக்கம் சரியா இல்லையா, அதால தான் சொன்னாரு. மத்தபடி வேற ஒண்ணும் இல்லம்மா.
எப்படியோ தனுஷ், நல்ல வசதியான குடும்பம், கௌரவமான குடும்பம். இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். கேத்தரின் அங்க போய் சந்தோஷமா வாழணும்.
அவ கண்டிப்பா சந்தோஷமா வசதியா தாம்மா வாழ்வா. அப்படி ஒரு இடத்தை தானே நம்ம பார்த்திருக்கிறோம். நீ எதை பத்தியும் கவலைப்படாதம்மா.
சந்தோஷமா வாழ்வலாம், சந்தோஷமா. இவங்க கிட்டலாம் நம்மளால பேச முடியுமா? ஹே முனியம்மா, ஏ முனியம்மா. ஐயோ, இந்த மாமி காதுக்கு ஒரு கேடு வந்த மாதிரி இது வாய்க்கு எப்போ ஒரு கேடு வருமோ தெரியல. எப்பா பாரு முனியம்மா முனியம்மா நிக்கிறேன். ஏடி உனக்கு குடும்பம் பண்ண எப்ப தாண்டி துப்பு வரும்? நேத்தெல்லாம் போய் ஊரை சுத்திட்டு வந்துட்டு நீ பாட்டுக்கிட்டு அப்படியே தூங்கிட்ட. உனக்கு ரெண்டு புள்ளைய பெத்து வச்சுக்கிறல்லடி. அதுங்க பள்ளிக்கூடம் போகுதுலா, படிக்குதுலா, நல்லபடியா படிக்குதுலா, எதை பத்தி அக்கறை கிடையாது. நேத்து உன் பையன் போட்டுக்கிட்டு போயிட்டு வந்த யூனிஃபார்ம்ல அவ்வளோ அழுக்கு. எங்க விளையாடி சேத்துல ஊந்து வாரி எடுத்துட்டு வந்தானோ தெரியல. ஒரு தாய்க்காரி நீ பாட்டுக்குன்னு படுத்துக்கிட்டு தூங்குற. அவ்வளோ அழுக்கி நான் உட்காந்து முடியாம துவச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ, என் மாமியார் சும்மா தொடப்பத்தை எடுத்து வீட்டை கொட்டினாலே ஊரை கூட்டம். இதுல என் பையனோட யூனிஃபார்மை வேற துவைச்சு கொடுத்துக்குது. இப்ப எதை கொட்ட போதோ தெரியல. மாமி, நேத்து துணி கடைக்கு புடவை எடுக்க போனேன்ல, அதுல 5 புடவை ஆட்டையை போட்ட மாமி. இல்ல இல்ல இல்ல, 5 புடவைய ஆசையா காசு கொடுத்து வாங்கின மாமி.
யாரு நீ? 5 புடவைய ஆசைய காசு கொடுத்து வாங்கின.
மாமி, காசு கொடுத்து வாங்கினோ இல்ல களவாடி வாங்கினோ அதுவா பிரச்சனை. 5 புடவை மாமி, 5 புடவை வீட்டுக்கு வந்திருக்குது. அதுல 2 புடவை எனக்கு மாமி, 2 புடவை உனக்கு மாமி. ஒரு புடவைய போனா போட்டுனிட்டு அந்த தமனா கிட்ட தூக்கி கெடாசிடுவோம் மாமி. அவளுக்கு கொடுக்க கூடாது, உனக்கு 3 புடவை கொடுத்துட்டு நான் 2 புடவை மட்டும் எடுத்துக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவ சும்மா புடவை வாங்கி கொடு புடவை வாங்கி கொடுன்னு நெய்ய நெய்யின்னு நச்சரிச்சுக்கிட்டு இருந்தா மாமி. அதால ஒரு புடவைய மட்டும் அவளுக்கு தூக்கி போட்டுருவோம். 2 புடவையும் உனக்கு பிடிச்ச கலரா பார்த்து எடுத்துக்க மாமி.
என்னடி திடீர்னு பாசம் பொங்கிக்கிட்டு வருது?
என்ன மாமி நீ பாசத்தை தானே வச்ச, உனக்கு என்ன விஷத்தையா வச்ச?
பாவம் நீ, வயசான காலத்துல என் பிள்ளைங்களை பாத்துக்கிறது இல்லாம அவங்களுக்கு யூனிஃபார்ம் எல்லாம் வேற துவைச்சு கொடுத்துக்கிறேன். உனக்கு நான் ரெண்டு புடவை எடுத்து கொடுக்க கூடாதா மாமி? ஏய் ஆட்டக்கார அலமேலு, நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி, அப்படியே நிறுத்து. இங்க பாருடி, நீ இப்படியே பண்ணிக்கின்னு திரிஞ்சேன்னு வச்சுக்கோ, உன் பிள்ளைங்களுக்கு உன் மேல ஒரு பாசமும் இருக்காது. நீ யாருன்றதே மறந்து போயிடும். கொஞ்சமாவது தனியா போய் உக்காந்துக்கின்னு இல்ல தனியா படுத்துக்கின்னு யோசிச்சு பாரு.
சரி மாமி.
என்னடி சரின்னுட்டு எங்க போற?
மாமி, நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன சாட்டையால அடிச்ச மாதிரி இருக்குது மாமி. நீ கேட்ட கேள்விக்கு எனக்கு தூக்குல தொங்கணும் போல இருக்குது மாமி. அதால
அதால தூக்குல தொங்க போறியாடி?
இப்போதைக்கு தூக்குல தொங்குற ஐடியாவெல்லாம் இல்ல மாமி. எனக்குன்னு சில கடமையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். அதால நீ சொன்ன மாதிரி எங்கேயாவது போய் உக்காந்து இல்ல படுத்து யோசிக்க போற மாமி. என்ன விடு.
வேலை செய்யறதுக்கு பயந்துக்குன்னு எங்கேயாவது தனியா போய் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டா.
என்னடி சின்ன பொண்ணு, நான் ஏதோ ஒரு கதை பேசிட்டு இருக்கிறேன், நீ ஏதோ ஒரு யோசனையில இருக்கிற.
ஆமாக்கா, நீ பேசுறது ஒரு பக்கம் கேக்குது, என் மனசுக்குள்ள ஒரு ரெண்டு விஷயம் வேற ஓடிக்கிட்டே இருக்குது.
ரெண்டு விஷயமா? என்னடி?
ஒரு விஷயம் கேத்தரினா கல்யாணத்தை பத்தி, இன்னொரு விஷயம் என் வீட்டை பத்திக்கா.
ஏண்டி இந்த கேத்தரினா விஷயத்த நீயும் முனியம்மாவும் விடவே மாட்டீங்களா? இதுக்கப்புறம் அவ விஷயத்துல நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுடி, அதை விட்டு தொலைங்க.
ஒன்னும் பண்ண முடியாதுதான்க்கா, ஆனா ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துராதான்னுட்டு ஒரு சின்ன ஆசைதான்.
ஏதாவது ஆசைப்பட்டு அவங்க வீட்டுல போய் மறுபடியும் பூசை வாங்கிக்கிட்டு வர வேணாம் நாம. அதை விடு. உன் வீட்டுல என்ன பிரச்சனை?
என் வீட்லயா? என் அத்தை தான்க்கா இந்த புலி வருது புலி வருதுன்ற கதையா சொத்தை பிரிக்கிறேன் பிரிக்கிறேன்னுட்டு ஒன்னும் பண்ண மாட்டதுக்காது.
ஏன் சின்ன பொண்ணு, நான் தெரியாம தான் கேக்குறேன். உங்க அத்தை கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் உன் அத்தை பேர்ல தான் இருக்குது. இருக்கட்டும், அந்த சொத்துக்கு சட்டப்படி யாரு வாரிசு? உன் புருஷனும் நந்தினி புருஷனும் தானே வாரிசு. அப்ப அந்த சொத்தெல்லாம் எங்க போயிட போகுது? என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு தானே வரப்போகுது. அது எங்கேயோ போயிடுன்னுட்டு நீங்க ஏன் பயந்துட்டு இருக்கிறீங்க?
ஐயோ மறிக்குழந்தக்கா, அந்த சொத்துக்கு சட்டப்படி நாங்க தான் வாரிசுன்னுட்டு எனக்கு தெரியாதாக்கா?
அப்புறம் ஏன் எப்ப பாரு சொத்து சொத்துன்னு புலம்பிக்கிட்டே?
என்னக்கா பண்றது, என் புருஷன் சம்பாதிக்கிறதெல்லாம் லோனை கட்டுறது, வீட்டு செலவுக்கு கொடுக்கறது, விசேஷங்களுக்கு கொடுக்கறதுன்னுட்டு எல்லாமே மொத்தமா காலி ஆயிடுது. ஒத்த ரூபாய் சேர்த்து வைக்கிறதுக்கு வழி கிடையாது. நான் வச்சுக்கிறது பொம்பளை புள்ள, அம்மும் வளர்ந்துகிட்டே வரா. அவளுக்கு இப்பவே ஏதாவது சேர்த்து வச்சாதானக்கா உண்டு. விக்கிற விலைவாசிக்கு இப்பவே அவளுக்கு ஏதாவது நகை நட்டு எடுத்து வச்சாதான்க்கா உண்டு. என் புருஷன் சம்பாதிக்கிற காசுல இது வரைக்கும் என் பிள்ளைக்குன்னு ஒண்ணுமே சேர்த்து வைக்க முடியலையேன்னுட்டு ஒரு குறை வருத்தம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குதுக்கா. அதுக்காக தான்க்கா என் அத்தை சொத்தை கித்த வித்து எங்களுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்கும், அதை அப்படியே என் பொண்ணுக்குன்னு சேர்த்து வச்சிடலான்னுட்டு தான்க்கா நான் புலம்புறேன், அலையிறேன். எனக்காக ஒன்றும் கிடையாதுக்கா.
புரியுது புரியுது சின்ன பொண்ணு, நல்லா இப்பதான் புரியுது. இது தெரியாம இவ ஏன் எப்ப பாரு சொத்து சொத்து அலையறா, சொத்து எங்க ஓடிட போகுதுன்னு சொல்லிட்டு உன்னை நான் நிறைய தடவை திட்டிக்கிறேன்டி. விடு, எல்லாம் நல்லபடியா நடக்கும். மாலா, நான் சொல்லல, முனியம்மா அங்கதான் போறா. எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ. ஏய் முனியம்மா, அதாண்டி அது சுடுகாட்டுக்கு போற பாதை. அப்படியே போய் சோத்தங்கை பக்கம் திரும்பினா சுடுகாடு வந்துடுடி. சுடுகாட்டுக்கு போற பாதையா? ஏ மாலா, நான் உன்கிட்ட இப்ப சுடுகாட்டுக்கு போறதுக்கு பாதை கேட்டேனாடி? இல்லடி, நானும் கலாவும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தோமா, நீ அப்ப சோகமா இந்த பக்கம் வந்த. கலா சொன்னா முனியம்மாவுக்கு வீட்ல ஏதோ பிரச்சனை போல இருக்குது, சோகமா போறா, அது சுடுகாட்டு பக்கம் போறா, வா போய் என்ன ஏதுன்னு பார்க்கலான்னுட்டு கூட்டுக்கிட்டு வந்தா. அந்த நேரம் பார்த்து நீ வேற எங்கே செல்லும் இந்த பாதைன்னுட்டு பாடனியா? அதாண்டி உனக்கு பாதை மறந்துட கூடாதுன்னுட்டு நான் கரெக்டான வழிய காட்டுனேன். ஏய் கலா, நான் அப்பவே சொல்லல முனியம்மாலாம் சாக மாட்டாடின்னுட்டு. எங்க கேட்ட நீ? போ. அடி பாவிங்களா, ஆளாளுக்கு என்ன சாவ சொல்றீங்க? ஏண்டி? என் மாமி சொன்ன மாதிரி நாம எங்கேயாவது போய் தனியா உட்காந்து நம்மள பத்தி யோசிக்கணும். யோசிப்போம். எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ.